மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப லக்கியாக இருக்க போகுது. ஸோ நீங்கள் நினச்ச விஷயத்தை அடையிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு தான் இது நமக்கு கிடைக்கும், ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக நடக்க போகுது. நீங்கள் நினச்சதை விட வாவ் இது எனக்கு ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த விஷயம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம், இல்லை பறவைகளுக்கு வந்து ஒரு சாப்பாடு போடுறதோ, இல்லை பெட் அனிமல்ஸ்க்கு வந்து ரொம்ப கேரிங் பண்ணுறதோ, பெட் அனிமல்ஸ் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கால பைரவரோட வழிபாடும் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரொடெக்ஷனையும் கொடுக்கும். அதனால உங்களோட வேலைகளை வந்து ரொம்ப சிறப்பாக சீக்கிரமாக செய்யறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1010. கமெண்ட் செக்ஷனில் 1010 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.